யானை முக இருகம் புண்டு எகண்டம்மா மார்பும் பானை போல் பெருவயிரும் பாங்க நமோ நூலழகே நீயே தோன்றியும் பாதம் போற்றி நாவிலுதிப்பாவி கணவிதியின் காப்பு தானே.
ஆ ஆ தாரணண்ணா தரணண்ணா
யா
தரணண்ணா தரணண்ணா.
யா ஜெய்தார் தன்னே நன்னே நன்னே அண்ணா தன்னே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னே நாம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நான்னா தன்னை நன்னல் நான்னா தன்னே நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய்தார் தார நன்னே நன்னே அண்ணா தன்னே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னே நாம்.
செய்தார் தார நன்னே நானே நான்னா தன்னை நன்னல் நான்னா தன்னே நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய் சார் கத்தி கணபதியே தேவா எங்கள் தேவா எங்க கந்தருக்கு பின்பறந்தவா வா.
செய்தார் தார நன்னே நானே நான்னா தன்னை நன்னல் நான்னா தன்னே நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய் சார் முந்தி யுதித்தவரே தேவா எங்கள் தேவா எங்க அம்மா கண்ணனார் தன் மருகவா வா.
செய்தார் தார நன்னே நானே நான்னா தன்னை நன்னல் நான்னா தன்னே நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய் சார் ஆறு வண்டி நூறு சட்டம் தேவா எங்கள் தேவா எங்க அருகினிலே மாரியம்மன் கோவில்.
செய்தார் தார நன்னே நானே நான்னா தன்னை நன்னல் நான்னா தன்னே நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய்தார் தாரன் நன்னே நன்னே நா தன்னே நன்னா தன்னே நானே நானே நன்னே நாம்.
தைதார் தார நன்னே நானே நான்னா தன்னே நன்னல் நான்னா தன்னே நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய் சார் கார்த்தி கணபதியே தேவா எங்கள் தேவா எங்க கந்தருக்கு மென்பரந்தவாவாம்.
தைதார் தார நன்னே நானே நான்னா தன்னே நன்னல் நான்னா தன்னே நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய் சாராறு வண்டி நூறு சட்டம் தேவா எங்கள் தேவா எங்க அருகினிலே மாரியம்மன் கோவில்.
தைதார் தார நன்னே நானே நான்னா தன்னை நன்னல் நான்னா தன்னை நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய் சார் சிற்றாங்கண்ணி ஏழு பேருந்தோடி நல்லார் கோடி எங்கார் பெண் கோலந்தே கண்டு வந்தோமானே.
தைதார் தார நன்னே நானே நான்னா தன்னை நன்னல் நான்னா தன்னை நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய் சார் தலைய கிள்ளி தடத்தில் போட்டோர் மான ரத்தினாமானே அங்கோர் பெண் கோலந்தே கண்டு வந்தோமானே.
தைதார் தார நன்னே நானே நான்னா தன்னை நன்னல் நான்னா தன்னை நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய்தார் தான நன்னே நன்னே தன்னே நன்னா தன்னே நானே நானே நன்னே நாம்.
தைதார் தார நன்னே நானே நான்னா தன்னை நன்னல் நான்னா தன்னை நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய்தார் தன்னே நன்னே நன்னே தன்னே நன்னா தன்னே நானே நன்னே நாம்.
தைதார் தார நன்னே நானே நான்னா தன்னை நன்னல் நான்னா தன்னை நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய் சார் தலைய கிள்ளி தடுத்தல் போட்டோர் மானே ரத்தினாமானே நங்கேற்பன் கோளந்தே கண்டு வந்தோமால.
தைதார் தார நன்னே நானே நான்னா தன்னை நன்னல் நான்னா தன்னை நானல் நானே நன்னே நான்னா.
ஜெய்தார் தன்னே நன்னே நன்னே நா தன்னே நன்னா தன்னே நானே நன்னே நானா.
தைதார் தார நன்னே நன்னே நான்னா தன்னே நன்னல் நான்னா தன்னே நானல் நானே நன்னே நான்னா.
ஸ்டாப். மேகார் தத்தித்தோர் தகர் தகர்தோம் தாரா தையோ தையத்தோம் தை. பாட்டு ரகமது பழமொழி தவந்துட்டாளு நாடிய தனிமத்தாள நயமது குறைந்துட்டாளு யாடிய கால்கு ரெண்டு மடிய செய்த வந்துட்டாளு கூடிய சபையோர்கள் எல்லாம் கொண்டு ஊருக்கு வேணுங்கண்ணே.
தாரணண்ணா தரண்ணா
யா
தரணண்ணா தரண்ணா
யா ஜெய் தாரா நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம்.
தைதார் தான் நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நான்னா நானே நன்னா.
ஜெய் தாரா நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம்.
தைதார் தான் நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நான்னா நானே நன்னா.
ஜெய் தாராயே சரஸ்வதியே சதன்மகனே டியலன் ஆயுள் மாமோகனை.
தைதார் தான் நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நான்னா நானே நன்னா.
ஜெய் தாரா நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம்.
தைதார் தான் நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நான்னா நானே நன்னா.
ஜெய்தாரானை மாமோகனை அருள் வாகனானே தைதானானே பணிந்தேனம்மா.
தைதார் தான் நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நான்னா நானே நன்னா.
ஜெய்தார் வில்லை விடையேற விமலாண்டான் வருக தைதாவாக அருள் பசுவே.
தைதார் தானா நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நானா நானே நன்னா.
ஜெய்தார் பாலால் அபிஷேக பாதம் போற்றி நல்ல நல்லோர் கும்பிட்டு கையெடுப்போம்.
தைதார் தானா நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நானா நானே நன்னா.
ஜெய்தார் தேனார் அபிஷேக திரும்பால் மருக தைதவாக அருள் பசுவே.
தைதார் தானா நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நானா நானே நன்னா.
ஜெய்தாரானை மாமுகனை அருள் வாகனானே தைதானானே பணிந்தேனம்மாம்.
தைதார் தானா நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நானா நானே நன்னா.
ஜெய்தாரானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம்.
தைதார் தானா நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நானா நானே நன்னா.
ஜெய்தார் பாலால் அபிஷேக பாதம் போற்றி நல்ல நல்லார் கும்பிட்டு கையெடுப்போம்.
தைதார் தானா நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நானா நானே நன்னா.
ஜெய்தார் தேனால் அபிஷேக திரும்பால் மருக தைதவாக அருள் பசுவே.
தைதார் தானா நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நானா நானே நன்னா.
ஜெய்தார் வில்லை விடையேற விமலாண்டான் வருக தைதவாக அருள் பசுவே.
தைதார் தானா நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நானா நானே நன்னா.
ஜெய்தார் கும்பாலாகிசேக கூடும் தேவர்களே நல்லார் கும்பிட்டு கையெடுப்போம்.
தைதார் தானா நானே நன்னாம் தன்னே நானே நன்னா தன்னே நானா நானே நன்னாம்.
ஸ்டாப். மேகார் தத்தித்தோ தகரதோம் தாரார் தையோர் தையத்தோம் தை. நன்னா தன்னே நாராயண நாராயண நாரே நன்னாம்.
தைதார் தரநானே நானல் நானே நன்னாம் தன்னே நானல் நானல் நானே நன்னாம்.
ஜெய்தார் தானே நாராயண நாரே நன்னா தன்னே நாராயண நாராயண நாரே நன்னாம்.
தைதார் தரநானே நானல் நானே நன்னாம் தன்னே நானல் நானல் நானே நன்னாம்.
ஜெய்தார் தானே நாராயண நாரே நன்னா தன்னே நாராயண நாராயண நாரே நன்னாம்.
தைதார் தரநானே நானல் நானே நன்னாம் தன்னே நானல் நானல் நானே நன்னாம்.
ஜெய்தா நெத்தியிலே சிறு ராமமெட்டு கந்தா நெத்தியனர மலை சங்கமெட்டு.
தைதார் தரநானே நானல் நானே நன்னாம் தன்னே நானல் நானல் நானே நன்னாம்.
ஜெய்தா நல்ல கணபதி பிள்ளையாரே கந்த நவிலேலோதும் சரஸ்வதியே.
தைதார் தரநானே நானல் நானே நன்னாம் தன்னே நானல் நானல் நானே நன்னாம்.
நல்லார் தொந்தி விநாயகர் பிள்ளையாரே கந்த தற்பக்காராவதி முன்னடைவாம்.
தைதார் தரநானே நானல் நானே நன்னாம் தன்னே நானல் நானல் நானே நன்னாம்.
ஜெய்தாராவராம்போ போல அண்ணா மாறே நீங்க அழுக்காறு மழை தள்ளி நெல்ல.
தைதார் தரநானே நானல் நானே நன்னாம் தன்னே நானல் நானல் நானே நன்னாம்.
ஜெய்தாயருக்கலாம்போ போல அண்ணா மாறே நீங்க எட்டுக்காரு மழை தள்ளி நெல்ல.
தைதார் தரநானே நானல் நானே நன்னாம் தன்னே நானல் நானல் நானே நன்னாம்.
ஜெய்தார் சொல்லி காப்பு போல அண்ணா மாறே நீங்க சித்துக்காரு மலம் தள்ளி நெல்ல.
தைதார் தரநானே நானல் நானே நன்னாம் தன்னே நானல் நானல் நானே நன்னாம்.
ஜெய்தார் தரண்ணே நாராயண நாரே நன்னா தன்னே நாராயண நாராயண நாரே நன்னாம்.
தைதார் தரநானே நானல் நானே நன்னாம் தன்னே நானல் நானல் நானே நன்னாம்.
ஜெய்தார் நெத்தியிலே சிறு ராமமெட்டு கந்தா நெத்தியனர மலை சங்கமெட்டு.
தைதார் தரநானே நானல் நானே நன்னாம் தன்னே நானான்னல் நானான்னல் நானே நன்னா.
ஜெய்தா நேர நெல்லோ மங்களெலியா நெல்லு கந்தா பர நெல்லோம் படும் பாட்டை சொல்லோ.
தைதார் தர நானே நானான்னல் நானே நன்னாம் தன்னே நானான்னல் நானான்னல் நானே நன்னா.
ஜெய்தார் தரண்ணே நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
தைதார் தர நானே நானான்னல் நானே நன்னாம் தன்னே நானான்னல் நானான்னல் நானே நன்னா.
ஸ்டாப். மேகா தத்தித்தோ தகரோ தாரா ரையோ ரையத்தோ தை.
தோம் தகதியதோம் தாராதையாம் தையத்தோ கானகத்தில் மானாத வள்ளி பெண்ணே வாராய் மயில் விட்டு கீழிறங்கிய
யா யா
இருகாலால் நடந்து வாராய் என் கண்ணெதிரே.
யா தரணா தரணா
செய்தார் தான் நன்னல் நானல் நானல் நானா தன்னல் நானே நன்னா ஏனாம் தானல் நானே நன்னா.
ஜெய்தார் தான் நன்னே நானே நானல் நானே தன்னே நானே நன்னா ஏ நானா நான் நன்னே நானே நன்னா.
செய்தார் தான் நன்னல் நானல் நானல் நானா தன்னல் நானே நன்னா ஏனாம் தானல் நானே நன்னா.
ஜெய்தார் தான் நன்னே நானல் நானல் நானே தன்னே நானே நன்னா ஏ நானா நான் நன்னே நானே நன்னா.
செய்தார் தான் நன்னல் நானல் நானல் நானா தன்னல் நானே நன்னா ஏனாம் தானல் நானே நன்னா.
ஜெய்தார் தான் நன்னே நானல் நானல் நானே தன்னே நானே நன்னா ஏ நானா நான் நன்னே நானே நன்னா.
செய்தார் கோலகலாங்கொண்டு நாளுலர்தேன் கொண்டு கொமந்திர மூர்த்தியே என் அப்பனேர் கோவில் கொண்டே நாத்திலே.
ஜெய்தார் தான் நன்னே நானே நான் நன்னே நானே தன்னே நானே நன்னா ஏ நானா நான் நன்னே நானே நன்னா.
செய்தார் நான் உன்னை நம்பினேன் பூமலர் பாதத்தை நற்பதம் நீ தாருவாய் என் அப்பனே நல்ல சுகம் தாருவாய்.
ஜெய்தார் தான் நன்னே நானல் நானல் நானே தன்னே நானே நன்னா ஏ நானா நான் நன்னே நானே நன்னா.
அங்குமே இங்கும் அங்கே சிங்கார பூவும் எங்கே அறதேறியோவில்லை மனவீடோ அறதேறியோவில்லை.
ஜெய்தார் நன்னே நானே நானே தன்னே நானே நன்னா ஹே நானா நானே நானே நன்னா.
நகம் தனில் வந்து வீணாக பேசாதே கடுக பாலே போடா அடவீடா கடுக பாலே போடா.
ஜெய்தார் நன்னே நானே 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 தன்னே நானே நன்னா ஹே நானா நானே நானே நன்னா.
தைதார் தான் நன்னல் நானல் நானல் நானா தனநல் நானே நன்னா ஏனான்னாம் தானல் நானே நன்னா.
ஜெய்தார் நன்னே நானே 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 தன்னே நானே நன்னா ஹே நானா நானே நானே நன்னா.
தைதார் தண்டபாணி எங்கும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் நோட்டமே என் ஜாகல்லாரேர் கோஞ்சி வரும் தென்கூட்டமே.
ஜெய்தார் நன்னே நானே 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 தன்னே நானே நன்னா ஹே நானா நானே நானே நன்னா.
தைதார் மொட்டையாடித்து கை காட்டி பீரி சூட்டி அட்டல தேசம் எங்கும் படானே முத்தான மாணிக்கமே.
ஜெய்தார் நன்னே நானே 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 தன்னே நானே நன்னா ஹே நானா நானே நானே நன்னா.
தைதார் தான் நன்னல் நானல் நானல் நானா தனநல் நானே நன்னா ஏனான்னாம் தானல் நானே நன்னா.
ஜெய்தார் நன்னே நானே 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 தன்னே நானே நன்னா ஹே நானா நானே நானே நன்னா.
ஸ்டாப். மேகார் தத்தி தோம் தகதிகதோம் தாதாதையாம் தையத்தோம் தை.
தகதகதோம் தாரா தையோ தையத்தோம் தை.
தைதார் தன்னே நான் நாம் தன்னே நான் நன்னே நான் ஓர் தானே நான் நாம் தன்னே நான் நன்னே நான்.
ஜெய்தார் தன்னே நான் தன்னே நானே நானா ஓ நானே நான் தன்னே நானே நானா.
தைதார் தன்னே நான் நாம் தன்னே நான் நன்னே நான் ஓர் தானே நான் நாம் தன்னே நானே நானா.
ஜெய்தார் தன்னே நான் தன்னே நானே நானா ஓ நானே நான் தன்னே நானே நானா.
செய்தார் தன்னே நான் தன்னே நானே நானா ஓர் தானே நான் தன்னே நானே நானா.
ஜெய்தார் தன்னே நான் தன்னே நானே நானா ஓ நானே நான் தன்னே நானே நானா.
செய்தார் பக்கமெல்லாம் தூண் நாட்டி தாயே பவளக்கால் தூண் நிறுத்தி ஒரு விதவிதமாலங்கரித்து தாயே வீதிக்கொரு கால் போட்டு.
ஜெய்தார் தன்னே நான் தன்னே நானே நானா ஓ நானே நான் தன்னே நானே நானா.
செய்தார் வெள்ளியினால் கொண்டொரு தாயே வேலி சுத்தி கிளி மிரட்டி ஒரு வேலி சுத்தி கிளி மிரட்டி தாயே விரல்கள் பத்து நோகுதென்பாள்.
ஜெய்தார் தன்னே நான் தன்னே நானே நானா ஓ நானே நான் தன்னே நானே நானா.
செய்தார் தங்கத்தினால் கவர்ந்திருத்து தாயே காடு சுத்தி கிளி மிரட்டி ஒரு காடு சுத்தி கிளி மிரட்டி தாயே கால்கள் ரெண்டு நோகுதென்பாள்.
ஜெய்தார் தன்னே நான் தன்னே நானே நானா ஓ நானே நான் தன்னே நானே நானா.
செய்தார் தன்னே நான் நாம் தன்னே நானே நானா ஓர் தானே நான் நாம் தன்னே நானே நானாம்.
ஜெய்தார் தன்னே நான் தன்னே நானே நானா ஓ நானே நான் தன்னே நானே நானா.
செய்தார் பச்சை மலையோரம்பராய் நல்ல பரண பந்தல் தெரியுது பார் ஓர் பரண பந்தல் தெரியுது பார் அவள் பாங்கான வள்ளியாரோ.
ஜெய்தார் தன்னே நான் தன்னே நானே நானா ஓ நானே நான் தன்னே நானே நானா.
செய்தார் வெள்ளமலையோரம்பாராய் பாராய் நல்ல வெள்ள வெள்ள கோக்குகளாம் ஒரு வெள்ள வெள்ள கோக்குகளை நல்லா விரட்டி ஆடிக்கிறாளாம்.
ஜெய்தார் தன்னே நான் தன்னே நானே நானா ஓ நானே நான் தன்னே நானே நானா.
கைதார் வீசுங்கம்மா கைகள் ரெண்ட நல்லா விதவிதமா வீசூராளாம் ஒரு விதவிதமா வீசூராளாம் நல்லா சொலட்டி ஆடிக்கிறாளாம்.
ஜெய்தார் தன்னே நான் தன்னே நானே நானா ஓ நானே நான் தன்னே நானே நானா.
செய்தார் தன்னே நான் நாம் தன்னே நானே நான் ஒரு தானே நான் நாம் தன்னே நானே நான்.
ஜெய்தார் தன்னே நான் தன்னே நானே நானா ஓ நானே நான் தன்னே நானே நானா.
ஸ்டாப். மேகார் தத்தித்தோம் தகதிகதோம் தாதாதையாம் தையத்தோம் தை.
கார்தச்சித்தோ தகரகதோம் தாராதையோ தையத்தோம் தை.